ராமேஸ்வரத்தில் உள்ள உடைமாற்றக்கூடிய அறைகளில் ரகசிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்த விவகாரத்தில் தற்போது காவல்துறையினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது போன்ற செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்த நிலையில் இன்று காலையில் ரகசிய கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்த அந்த அறையுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பான தகவலோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமாரன். வீரகுமார், விவரம் என்ன?
தேவபிரியன், ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கரையில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்ட தனியார் தங்கும் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா பொருத்தப்பட்ட நிலையில் இருவர் கைது செய்யப்பட்டு தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர்களிடமிருந்து செல்போன்கள் மற்றும் மெமரி கார்டுகள், கேமராக்கள் கைப்பற்றப்பட்டு சைபர் கிரைம் போலீசாரால் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் அங்கு அவருடைய கடை உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இப்பகுதியில் திடீர் சோதனை நடத்தப்படும் என அவர் தெரிவித்திருந்த நிலையில் மாவட்ட கண்காணிப்பாளர் சந்தீஷ் உத்தரவின் பேரில் ராமேஸ்வரம் டிஎஸ்பி சாந்தமூர்த்தி அவர்கள் தலைமையில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் இரு குழுக்களாக பிரிந்து தற்போது கிழக்கு கோபுர வாசல் மற்றும் வடக்கு கோபுர வாசல் உள்ள தங்கும் விடுதிகள் மற்றும் உடைமாற்றும், அதாவது தனியார் உடைமாற்றும் அறைகள் பகுதிகளில் வந்து தற்போது சோதனை செய்து வருகின்றனர். ஒவ்வொரு அதாவது கழிவறை மற்றும் குளியலறை பகுதிகளில் அவர்கள் தற்போது சோதனை செய்து வருகின்றனர். அவர்கள் கையில் புதுவித நவீன கருவியை கொண்டு செல்போன் மூலமாக செல்போன் மாதிரியான கருவிகளை கொண்டு தற்போது சோதனை செய்து வருகின்றனர். இதில் எதுவும் ரகசிய கேமராக்கள் உள்ளனவா, வேறு எதுவும் கேமராக்கள் பதிக்கப்பட்டுள்ளனவா என்று முற்றிலுமாக சோதனை செய்து வருகின்றனர். தற்போது இப்பகுதியில் கொஞ்சம் சோதனை செய்வதற்கு அப்பகுதியில் பதட்டமான சூழல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ராம அக்னி தீர்த்தக்கரை சுற்றியுள்ள தனியார் குளியலறை வந்து இதுவரைக்கும் இதுவரை அனுமதி வழங்க வழங்காமலே வைத்திருக்க குளியல் தனியார் உடைமாற்றும் அறை மற்றும் குளியலறையை வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முறையாக எந்த அனுமதியும் பெறப்படவில்லை என்பதும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து ராமேஸ்வரம் நகராட்சி மற்றும் அலுவலர்கள், அதிகாரிகள் இது குறித்து எந்த ஆய்வும் செய்யப்படவில்லை என்றும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஜோபிரியன்.
தகவலுக்கு நன்றி வீரகுமரன்.